ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 14-1-2024 சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 29ஆம் நாள். அருமையான ஒரு போகி பண்டிகை. ஞாயிற்றுக்கிழமையே போகி பண்டிகை வந்திருக்கு. எல்லா வீடு சுத்தம் பண்ண வேண்டிய வேலை, ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. ஞாயிற்றுக்கிழமை லீவு, எல்லாம் வீடு சுத்தம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வீடு சுத்தம் பண்ணுற நாள். கொஞ்சம் மனதையும் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். போகி பண்டிகை அதுதான், மனதையும் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். இங்கே யாருமே புனிதர்களோ புத்தரோ கிடையாது. இயன்ற வரைக்கும் நீங்கள் பிறருக்கு தீமை செய்யாமல் இருக்கிறதுக்கு பார்க்கலாம், அவ்வளோதான். நான் எல்லாருமே புத்தராக மாறுங்கன்னு சொல்லலை. அட்லீஸ்ட் புத்தரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதன் வழியில் நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். தன்னால் முடிந்த வரைக்கும் பிற உயிர்களுக்கோ பிறருக்கோ தீங்கு விளைவிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டுமென உங்கள் மனதை சுத்தப்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு யார் மேலேயா ரொம்ப கோபம் இருந்தால் அந்த கோபத்தை நீங்கள் எரிச்சிருங்க. யார் மேலேயாவது உங்களுக்கு ரொம்ப வன்மம் இருந்தால் அந்த வன்மத்தை இன்று எரித்து விடுங்கள். யார் மேலேயாவது பொறாமையில் வயிறு எரிஞ்சதுன்னா அந்த வயிற்றெரிச்சலோடு அதையும் சேர்த்து எரிச்சிருங்க. அதுதான் போகி பண்டிகை. போகி பண்டிகைன்றது வீட்டை சுத்தப்படுத்துவது மட்டுமல்ல, உங்கள் மனதையும் சுத்தப்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் ஏதேனும் தவறு செய்து விட்டிருந்தால் தயவு செய்து நேராக போய் மன்னிப்பு கேட்டுருங்க. ஆனது ஆகட்டும், நேராக போய் மன்னிப்பு கேட்டுருங்க. நான் அந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நேருக்கு நேராக போய் மன்னிப்பு கேட்டுருங்க. இந்த உறவுகளோடு நாம் பூமியில் மீண்டும் பிறக்க மாட்டோம். இதே அக்கா, இதே தம்பி, இதே மாமா, இதே மச்சான், இதே மனைவி, இதே கணவன், இதே குழந்தைகளோடு நாம் மீண்டும் இந்த பூமிக்கு வரப்போவது இல்லை. இந்த பூமிக்கு வருவது நமக்கு நிச்சயமும் இல்லை. இயற்கை நமக்கு அழகாக ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. அனைவருமே அதிகபட்சம் 70 ஆண்டுகளுக்குள்ளே தான் நம்ம இங்கே வாழவே போகிறோம், சராசரியாக எடுத்துக்கிட்டால். அதற்குள்ள பிறரிடம் போட்டி, பொறாமை, இந்த வன்மம் இதெல்லாம் வேண்டாம். அழகான உறவுகளை இந்த பொங்கல் நாட்களில் போய் பாருங்கள். உங்கள் உறவுகளை அலையுங்கள். மிக நீண்ட நாட்கள் பேசாமல் இருந்தால் கூட அவங்க வீட்டுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு அவங்கள அறிமுகப்படுத்தி வைங்க. இன்றைக்கெல்லாம் வந்து சித்தப்பா யார், பெரியப்பா யாருன்னு, மாமா யாருன்னே குழந்தைகளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நம்மளும் எங்கேயும் போக மாட்டேங்கிறோம், நம்ம குழந்தைங்களையும் எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறோம். அதனால் உங்கள் குழந்தைங்களை கொண்டு போய் உங்கள் சொந்த பந்தங்களோடு கொஞ்சம் பழக விடுங்கள். கொஞ்சம் அவங்களோட நெருங்கி இருங்க. கொஞ்சம் உங்கள் உறவுகளை ஏதாவது தவறு செய்திருந்தால் கூட உங்களை பெருந்தன்மையாக மன்னித்து விடுங்கள். நீங்கள் ஏதேனும் தவறு செய்திருந்தால் தயவு செய்து மன்னிப்பு கேளுங்கள். அதனால் தீய எண்ணங்களை எரிக்கக்கூடிய நாளாக இந்த போகி பண்டிகை இருக்கட்டும். வாருங்கள், இன்றைய பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது பார்ப்போம். பிற்பகல் 12:21 வரைக்கும் திருதியை திதி, அதன் பின்பு சதுர்த்தி திதி. பிற்பகல் 2:44 வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரம் இருக்கிறது, அதன் பின்பு சதயம் நட்சத்திரம் இருக்கிறது. காலை 10:25 வரைக்கும் சித்தி நாமயோகம், அதன் பின்பு வியதிபாதம் நாமயோகம். சித்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மகம், அவயோகி கேது. வேதிபாதம் நாமயோகத்திற்கு யோகாதிபதி நட்சத்திரம் சதயம், யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூரம், அவயோகி சுக்கிரன். காலை 1:28 வரைக்கும் தைத்துளை கரணம், அதன் பின்பு பிற்பகல் 12:21 வரைக்கும் கரசை கரணம் சந்திரன், அதன் பின்பு இரவு 11:10 வரைக்கும் அனிசை கரணம் சூரியன், அதன் பின்பு பத்திரை கரணம் கேது. ஞாயிற்றுக்கிழமை மறந்து விடாதீர்கள். காலைல 10:15க்கு மேலே வேதிபாதம் நாமயோகம் வருகிறது. மார்கழியில் 2 வேதிபாதம் நாமயோகங்கள் வந்திருக்கிறது. ஏற்கனவே ஒன்று நம் மார்கழி தொடங்கணுன்னே அன்னதானமெல்லாம் செய்தோம். மறந்து விடாதீர்கள். ஞாயிற்றுக்கிழமை போகி பண்டிகையோடு சேர்த்து இந்த வேதிபாதம் நாமயோகத்திற்கு அன்னதானம் செய்யுங்கள். அதே போல் வேதிபாதம் நாமயோகத்தில் பிறந்தவர்கள், வரியா நாமயோகத்தில் பிறந்தவர்கள், வேதிபாதத்தில் பிறந்தவங்க இந்த 10 to அடுத்த நாள் வரைக்கும் வேதிபாதம் இருக்குது, அது வரைக்கும் பண்ணுங்கள். வரியானில் பிறந்தவங்களும் நான் சொல்கிறத பண்ணுங்கள். 6 கிலோ பச்சரிசி, 6 கிலோ வெல்லம், 60 கிராம் பிஸ்தா பருப்பு, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, டைமண்ட் கல்கண்டு, 1 லிட்டர் நெய், இதெல்லாம் கொண்டு போய் பெருமாள்கிட்ட கொடுத்துட்டு 600 ரூபாயோ 60 ரூபாயோ பெருமாளுக்கு கொடுங்க. 6 பேர்த்துக்கு அன்னதானம் செய்யுங்கள், 60 பேர்த்துக்கு அன்னதானம் செய்யுங்கள். இல்லைன்னா 6 வரா மாதிரி அன்னதானம் பண்ணுங்கள், 24 பண்ணுங்கள், 6 அப்படின்னு முடிகிற மாதிரி அன்னதானம் செய்யுங்க. அந்த மாதிரி அன்னதானம் செஞ்சீங்கன்னு வச்சிங்களேன் ரொம்ப சிறப்பு. 15 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணலாம், 24 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி அன்னதானம் பண்ணீங்க அப்படின்னா 6 அப்படிங்கிறது வரும். 6 பேர்த்துக்கு சொல்லிட்டாருன்னா 6 பேர்த்துக்கு மட்டும் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வந்துடாதீங்க. உயர்தர உணவுகளை வாங்கி கொடுங்கள். ஏற்கனவே நம்ம அதை செஞ்சும் பார்த்தோம், ரொம்ப சூப்பரான ரெஸ்பான்ஸு. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதை பிறருக்கு வாங்கி கொடுங்க. ஒரு பொங்கல் பண்டிகை நினச்சி பாருங்கள், எத்தனையோ பேர் ரோட்டில் வீடு இல்லாமல், எத்தனையோ அவர்களும் இந்த உலகத்தில் ஒரு தாய் தகப்பனுக்கு குழந்தைகளாக பிறந்தவர்கள் தான். அவர்களும் திருமணம் செய்தவர்கள், குழந்தை பெற்றவர்கள், குழந்தைகளால் விரட்டப்பட்டவர்கள், தாய் தந்தையரால் கைவிடப்பட்டவர்கள் தான் இன்றைக்கி ரோட்டில் உட்காந்துட்ருக்குறாங்க. இந்த பொங்கலை முன்னிட்டு அவங்களுக்கு ஒரு துணி ஒன்று எடுத்து கொடுங்க, ஒரு சாப்பாடு, ஒரு ஸ்வீட்டு, நல்ல ஒரு ஸ்வீட் வாங்கி கொடுங்களேன். ஒரு சிறப்பாக ஒரு ஸ்வீட்டு கொடுத்துட்டு ஒரு பொங்கல் வாழ்த்து சொல்லிட்டு வாங்க. ஒரு பொங்கல் வாழ்த்து சொல்லிவிட்டு பொங்கல் அன்னைக்கு இந்த பூத்துணி கட்டிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. வேதிபாதத்திற்கு வேதிபாதமும் ஆயிற்று, உங்களுக்கு புண்ணியமும் ஆயிற்று. அவர்கள் அடையக்கூடிய மன நிறைவு அப்படிங்கிறது உங்களுக்கு வேறு எதுலேயுமே கிடைக்காது சாமி. நம்ம குழந்தைகள் எத்தனையோ வீண் செய்கிறாங்க. ஒரு ஹோட்டலில் போய் சாப்பாடு ஆர்டர் பண்ணுறோம், நம்ம குழந்தை பாதி தான் சாப்பிடுது, பாதி வச்சுட்டு வந்துடுறோம். உண்மையிலே சொல்கிறேன், எத்தனையோ பேர் அதை பார்க்காமே இருக்காங்க கண்ணில். அதனால் சிறப்பான உணவுகள் வடை பாயாசத்தோடு வாங்கி கொடுங்க. போன வேதிபாதத்துக்கு திரு முத்துரத்னம், திரு பழனிவேல், திரு ராக்கி, நான் எல்லாரும் சேர்ந்து நம்ம ஒரு வடை பாயாசத்தோட சாப்பாடு வாங்கி எல்லாத்துக்கும் கொடுத்தோம். எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, மகிழ்ச்சியாக. அப்படி இலையோடு அப்படி வாங்கும்போது என்னங்க இப்படி கொண்டு வந்து அந்த பேக்கிங் கவரை பார்த்தோன்னே அவங்களுக்கு தெரியுது ஏதோ பெருசாக ஏதோ பண்ணியிருக்காங்கன்ட்டு. அதை பார்த்தோன்னே அப்பா அப்படின்னு சொல்லி வாங்கி இன்றைக்கி தாங்க இலை போட்டு சாப்பிட போகிறோம் அப்படின்லாம் ஒருத்தர் சொன்னார். உண்மையில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. 1 லிட்டர் வாட்டர் can வாங்கி கொடுங்க, தண்ணி பாட்டிலோட அன்னதானம் செய்யுங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். வாருங்கள், 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேலை உங்களுக்கு 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை 50% காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி.
ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். தொடர்ந்து பொங்கல் பண்டிகை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத உற்சாகத்தோடு பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.
ॐ नमः शिवाय।